எந்த ஒரு ATM-ஐயும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
எமக்கு வாக்களிக்காத அல்லது வாக்களிப்பில் கலந்து கொள்ளாத அனைத்து மக்களுக்கும் எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இலங்கையில் முதற் தடவையாக ஒரு இடதுசாரி சிந்தனைகளை கொண்ட ஜனாதிபதி ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்டு இப்பொழுது 3/2 பெரும்பான்மைக்கு மேலாக பாராளுமன்றத்தில் 159 ஆசனங்களை பெற்றுக்கொண்டிருக்கின்றது. தேசிய மக்கள் சக்திக்கு பாரிய பொறுப்புகள் நிச்சயமாக இருக்கின்றது. இலங்கையினுடைய பொருளாதாரத்தை முன்னோக்கி நகர்த்த வேண்டிய பெரிய பொறுப்பும் கடமையும் முதலாவதாக இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ஜனாதிபதிக்கும் அமைச்சரவைக்கும் அரசாங்கத்திற்கும் இருக்கின்றது. தமிழ் மக்கள் தங்களுக்கான அதிகார பகிர்வை கேட்டு அந்த யுத்தம் நடைபெற்றது. ஆகவே இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு உரித்தான அதிகார பகிர்வை செய்ய முயற்சிப்பார்களா, அல்லது அந்த அதிகார பகிர்வை செய்வதனூடாக இலங்கை அரசாங்கம் சொல்லக்கூடிய இன நல்லிணக்கம் அல்லது இனங்களுக்கு இடையிலான புரிந்துணர்வு இவற்றை ஏற்படுத்துவதாக இருந்தால் அடிப்படையில் தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்பட வேண்டும். ஆகவே அந்த தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதில் எவ்வளவு தூரம் அவர்கள் முன்னிலை வகிப்பார்கள், அல்ல அந்த தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு முன்னுரிமை ப்ரையாரிட்டி கொடுப்பார்களா என்று சொன்ன ஒரு கேள்வியும் இருக்கிறது. அது கொடுக்க வேண்டும். ப்ரையாரிட்டி ஒன்றை கொடுத்து முன்னுரிமை வழங்கப்பட்டு இன பிரச்சனைக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்று தமிழ் மக்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கின்றார்கள். ஆகவே தமிழ் மக்கள் இவர்களின் மேல் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கை வைத்திருக்கிறது என்பதை அவர்களும் ஏற்றுக்கொண்டும் இருக்கிறார்கள். தமிழ் மக்கள் இந்த முறை தங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். வடபகுதி மக்கள் தென்பகுதி அரசியல் கட்சி ஒன்றின் மேல் நம்பிக்கை வைத்து வாக்களித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன் வருவார்களா என்ற கேள்வி ஒன்றும் இன்னும் இருக்கின்றது. மாகாண சபை தேர்தல்களை அவர்கள் நடத்தியாக வேண்டுமானால் நடத்துவார்களா? இப்பொழுது கூறுகிறார்கள் அடுத்த வருஷ கடைசியில் அல்லது அதற்கு அப்பால் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே நாடாளுமன்ற தேர்தல் கால வரையறை இல்லாமல் இன்னும் பின்போடப்படுமாக இருந்தால் தமிழ் மக்களுக்கு ஏற்கனவே மாகாண சபைகளினூடாக வழங்கப்பட்ட அதிகாரங்கள் அல்ல அதிகாரங்களை கொண்டு தமது பிரதேசத்தை தாமே அபிவிருத்தி செய்யக்கூடிய அந்த தன்மைகள் நிச்சயமாக அற்றுப்போகும். குறைந்தபட்சம் தமிழ் மக்களுக்கான கடந்த காலத்தில் விட்ட தவறுகளுக்கான நீதிகள் வழங்கப்பட வேண்டும் என்பதும் மிக மிக முக்கியமானவை. தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக யுத்தத்துக்கு பிற்பாடு இன்று வரை அதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். வெறுமனே லஞ்சம் அல்லது ஊழல் என்ற விடயத்துக்கு மாத்திரம் நிற்பார்களாக இருந்தால் நான் நம்புகின்றேன் அவர்களை சிங்கள மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், தமிழ் மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே தமிழ் மக்கள் ஒரு தமிழ் தேசிய அரசியலிருந்து விலகிவிட்டார்கள் என்பதும் அல்லது சிங்கள அரசாங்கத்துக்கு சாதகமாக போய்விட்டார்கள் என்று ஏதும் கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அந்த கருத்துக்களில் உண்மை இல்லை. தமிழ் தேசிய சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள் அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். அந்த தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு தங்களை தாங்கள் ஒரு சுய விமர்சனம் செய்து கொள்ள வேண்டும். தாங்கள் எடுத்துக்கொண்ட முடிவுகள் எவ்வளவு தூரம் பாரதூரமான பின்விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை அவர்கள் உணர வேண்டும். உணர்ந்து தாங்களாக முன்வந்து ஒரு ஐக்கியப்பட்ட நிலைக்கு செல்லாவிட்டால் நிச்சயமாக அது தமிழ் மக்களது உரிமை கோரிக்கைகளை இன்னும் பின்தள்ளச் செய்யும் என்றுதான் நாங்கள் நம்புகின்றோம்.